அன்பு உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி நம் தாய் திருச்சபை அன்னை மரியாளுக்கு ஒரு சிறப்பு விழாவை கொண்டாடுகின்றது. அன்னை மரியாள் துன்ப முடிச்சுகளை அவிழ்க்கின்ற அன்னை என்று அன்னை மரியாளை என்று சிறப்பிக்கின்றது. யார் இந்த துன்ப முடிச்சுகளை அவிழ்க்கின்ற அன்னை? இவருடைய வரலாறு என்ன? இந்த அற்புத திருப்படத்தின் பின்னணி என்ன என்பதை பற்றியெல்லாம் இந்த காணொளியில் நாம் பார்க்கலாம். 16ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்து வருகின்ற ஒரு தம்பதி. அந்த தம்பதியின் பெயர் வோல்ஃப்காங் மற்றும் சோஃபியா. இவர்களுடைய திருமண வாழ்வு நன்றாக சென்று கொண்டிருந்த வேளையில் திடீரென இவர்களுக்குள் சில மனக்கசப்புகள் ஏற்பட்டு இவர்கள் தங்கள் திருமண வாழ்வை முடித்துக் கொள்ளலாம் என்ற நிலைக்கு வருகின்றனர். அப்பொழுது வோல்ஃப்காங் அவர்கள் நீதிமன்றத்தை அணுகாமல் அவருடைய பங்கு தந்தையாக இருந்த இயேசு சபை குருவாகிய ஜேக்கப் பிரேம் என்ற அருட்தந்தையை சந்திக்க செல்கிறார். தம்பதிகள் இருவரும் அருட்தந்தையை சந்தித்து தங்களுடைய திருமண வாழ்வை முடித்துக் கொள்ள அவரிடம் அணுகுகின்றனர். அருட்தந்தை அவர்களுக்கு பலவிதமான அறிவுரைகளை வழங்குகின்றார். மேலும் அவர்களுடைய திருமண வாழ்வு பிரியாமல் இருக்க அன்னை மரியாதை நோக்கி ஜெபிக்கின்றார். இவ்வாறு பல சந்திப்புகள் நிகழ்கின்றன. ஒவ்வொரு சந்திப்பின் போதும் இவர்களுக்காக அன்னை மரியாளிடம் அருட்தந்தை ஜெபித்துக் கொண்டே இருப்பார். கடைசியாக இவர்கள் அருட்தந்தையை சந்திக்க செல்கிறார்கள். இது நிகழ்ந்தது 1615ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி. அப்பொழுது அவர்கள் அவர்களுடைய திருமணத்தின் போது தங்கள் கைகளை பிணைக்க பயன்படுத்தப்பட்ட ஒரு ரிப்பனை கொண்டு செல்கிறார்கள். அருட்தந்தையிடம் அந்த ரிப்பனை கொடுத்த போது அந்த ரிப்பனில் ஏராளமான முடிச்சுகள் இருக்கின்றன. அந்த முடிச்சுகள் ஒவ்வொன்றும் அவர்களுடைய வாழ்வில் ஏற்பட்ட மனக்கசப்புகள். அருட்தந்தை அவர்கள் அந்த ரிப்பனை கையில் எடுத்து அன்னை மரியாளை நோக்கி ஜெபித்துவிட்டு அந்த ரிப்பனில் உள்ள ஒவ்வொரு முடிச்சுகளையும் ஒன்றன் பின் ஒன்றாக கழட்டுகின்றார். அவர்கள் அந்த முடிச்சினை அவிழ்க்க அவிழ்க்க அவர்களிடையே இருந்த அந்த மனக்கசப்புகள், மனக்காயங்கள் எல்லாம் நீங்கி அவர்களிடையே சமாதானம் ஏற்படுகின்றது. அவர்கள் அந்த விவாகரத்தினை ஏற்க மனமில்லாமல் தங்களுடைய திருமண வாழ்வை மகிழ்ச்சியோடு தொடர்கின்றனர். இதற்கு பிறகு இந்த தம்பதிகளுக்கு குழந்தைகள் பிறக்கின்றன. அந்த குழந்தைகளுக்கு குழந்தைகள் பிறக்கின்றன. இவர்களுடைய பேர பிள்ளைகளில் ஒருவர் அம்புரோஸ். இவர் ஒரு குருவாக மாறுகின்றார். இந்த அருட்தந்தை அம்புரோஸ் அவர்கள் தங்களுடைய முன்னோர்கள், தங்களுடைய தாத்தா பாட்டிக்கு அன்னை மரியாள் அவர்களுடைய திருமண வாழ்வு முறிவுபடாமல் இருக்க செய்த ஒரு மாபெரும் அற்புதத்தை நினைவு கூறும் வண்ணமாக ஒரு ஓவியரை வரவழைத்து அந்த அருட்தந்தை எப்படி முடிச்சுகளை அவிழ்த்து அவர்களுடைய தாத்தா பாட்டிக்கு இருந்த அந்த திருமண வாழ்வில் ஏற்படக்கூடிய அந்த விரிசலை சரி செய்தாரோ, அதே போல அன்னை மரியாளை முடிச்சுகளை அவிழ்க்கக்கூடிய ஒரு தாயாக சித்தரித்து ஒரு ஓவியத்தை வரையுமாறு கேட்கின்றார்.
அந்த ஓவியர் வரைந்த அந்த அற்புத திருவுருவம் தான் இந்த துன்ப முடிச்சுகளை அவிழ்க்கக்கூடிய அன்னை மரியாளினுடைய திருவுருவம். இந்த திருவுருவத்தில் அன்னை மரியாளினுடைய அந்த திருவுருவமானது மிகவும் அழகாக சித்தரிக்கப்பட்டிருக்கும். அன்னை மரியாள் அமல உற்பவியாக, பாம்பின் தலையை நசுக்கியவளாக, பிறை வடிவ நிலாவில் நின்றவளாக காட்சி தருகின்றார். அன்னை மரியாளின் தலைக்கு மேல் தூய ஆவியானவர் புறா வடிவில் இறங்குவது போல இந்த திருப்படம் இருக்கும். இதில் இரண்டு வானதூதர்கள் இருப்பார்கள். ஒரு வானதூதர் முடிச்சுகளை கொண்ட கயிற்றினை அன்னை மரியாளிடம் கொடுப்பது போலவும், அந்த அன்னை மரியாள் முடிச்சுகளை அவிழ்த்து அதை இன்னொரு வானதூதர் பெற்றுக்கொள்வது போலவும் மிகவும் அழகாக இந்த திருப்படமானது காட்சி தரும். இந்த திருப்படமானது ஜெர்மனியில் உள்ள பீட்டர் பசிலிக்காவில் திருப்பீடத்தில் வைக்கப்படுகின்றது. அந்த திருப்படத்தை சந்தித்து ஜெபித்த மக்கள் அநேகம் பேர் பல அற்புதங்களை பெறுகின்றார்கள். இந்த திருப்படமானது உலகெங்கும் பரவ ஆரம்பிக்கின்றது. அதிலும் குறிப்பாக திருத்தந்தை போப் பிரான்சிஸ் அவர்கள் பதவியேற்ற காலத்திற்கு பிறகு இந்த திருப்படமானது உலகெங்கும் பரவ ஆரம்பிக்கின்றது. இந்த பக்தி முயற்சியும் பல இடங்களில் எடுக்கப்படுகின்றது. தங்களுடைய வாழ்வில் தீராத துன்பங்கள், திருமண வாழ்வில் பிரச்சனைகள், குடும்ப கஷ்டங்கள், நோய்கள், கடன் தொல்லைகள், பொருளாதார பிரச்சனைகள் என முடிச்சுகள் போட்டு முடியாமல் தவிக்கின்ற மக்கள் அன்னை மரியாளை நோக்கி எங்கள் துன்ப முடிச்சுகளை அவிழ்த்து எங்கள் வாழ்வை நலமாக்கும் தாயே என்று ஜெபிக்கின்ற பொழுது, அன்று அந்த குருவானவர் முடிச்சுகளை அவிழ்த்து அந்த தம்பதிகளுக்கு சமாதானத்தை கொடுத்தது போல, இன்று வாழ்வில் கஷ்டங்களால் போடப்பட்ட முடிச்சுகளை அன்னை மரியாள் அவிழ்த்து மக்களினுடைய குறைகளை தீர்த்து அவர்கள் மனதிற்கு அமைதியை தருகின்றார். இதுதான் இந்த துன்ப முடிச்சு அன்னையினுடைய வரலாறு. இந்த துன்ப முடிச்சு அன்னைக்கு ஆசியா கண்டத்திலே முதல் முறையாக நம்முடைய தமிழ்நாட்டில் சென்னை மாநகரில் தாழம்பூரில் ஆலயமானது அமைக்கப்பட்டுள்ளது. அன்று அந்த தம்பதிகள் மனம் மாறிய அந்த நாள் செப்டம்பர் 28ஆம் தேதியே துன்ப முடிச்சு அன்னையினுடைய திருவிழாவும் சிறப்பிக்கப்படுகின்றது. எனவே நாமும் அன்னை மரியாளினுடைய இந்த சிறப்புமிக்க நாமத்தின் மீது நாம் பக்தி கொள்வோம். துன்ப முடிச்சுகளை அவிழ்க்கக்கூடிய அன்னை. நம்முடைய வாழ்க்கை துன்ப முடிச்சுகளால் சிக்கி பிணைந்து இருக்கின்ற பொழுது அன்னை மரியாளிடம் அதனை ஒப்பு கொடுப்போம். தாயே, என்னுடைய வாழ்க்கை முடிச்சுகளை அவிழ்த்து என்னுடைய வாழ்க்கையை நலமாக்கும் என்று ஜெபிப்போம். அன்னை மரியாள் நிச்சயம் நமக்காக பரிந்து பேசுகின்ற தாய். அவர் நம்முடைய வாழ்க்கை முடிச்சுகளை அவிழ்த்து நமக்கு நலம் தருவாள், நம் வாழ்வில் வெற்றி தருவாள். மரியே வாழ்க.
துன்ப முடிச்சுகளை அவிழ்க்கும் அன்னையே, எந்தன் துன்பங்களை உந்தன் பாதம் தந்தேனே. துன்ப முடிச்சுகளால் வருந்தும் என்னையே, உந்தன் மடியினில் என்னை தாங்கிக் கொள்வாயே.